அவர் எடுத்தெடுப்பிலே சொல்லிட்டார், சென்னையில எல்லாம் இப்போ கட்டடம் கட்டுறவங்க சமையல் கூட வேண்டாம் அப்படி வந்துட்டாங்க. பெரும்பாலும் இப்போ பூரா எல்லா வீடுகள்லையுமே ஹோட்டல்லேருந்து வந்துடுது. அல்லது ஹோட்டல் இல்லாட்டி எங்கேயோ ஒரு வீடு தனியாக கட்டி, எங்கள் மதுரையெல்லாம் கூட நகரத்தார் வீட்டிலேருந்துலாம் வருது சாப்பாடு மதுரையில். அது ஒரு டிஃபன் செட்டு வச்சு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு. சமையலே பெண்கள் செய்யறதில்லை, அது என்னன்னு தெரியல அவங்களுக்கு. நாம தான் ஏன் எல்லா காரியம் பார்த்துக்கிறோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, பக்தி அப்படின்னாலே ஆண்கள் தான். வரிசையா பேர போறேன்னு சொல்றாரு. குடும்ப நடத்துலையும் சரி, பக்தியிலையும் சரி, பொறுப்பா இருக்கிற ஆளு ஆண்களுடைய உழைப்பு தான் அப்படின்னு கடுமையா போட்டிருக்காரு. வாங்கம்மா, ஞானாம்பிகா வாங்க. ஆ
தெரிலம்மா, நான் தான் வந்தேன். எட்டு பத்து மணி ஆயிரும். பத்து மணிக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது.
சிறுவயல் பொன்னழகி அம்மன் திருக்கோவில் விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற ஆன்றோர் பெருமக்களே, திரளாக இங்கே கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, மேடையில் வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒவ்வொருத்தங்களும் ஒரு பத்து நிமிஷம் பேசணும்.
ஐயா, எதிரணியிலிருந்து எங்க ஐயா வந்தார்.
ம்
அவர் பெண்களை பத்தி, பெண்களுடைய பொறுப்புணர்வை பத்தி வேற எந்த ஊர்லனாலும் பேசலாம், செட்டிநாட்டுல வந்து பேசலாமா?
ஏன்?
பெண்களுக்கு இப்ப சமையலறையே தேவையில்லைன்னு அது முக்கியமான ஒரு இடத்தை இங்க வந்து பேசலாமா அவரு?
ஆ
எனக்கு தெரிந்து தமிழகத்திலேயே அதிகமாக வணிகம் செய்வதற்கு வெளிநாட்டிற்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சென்றவர்கள் செட்டிநாட்டு ஆண்கள். உழைப்பு ஒத்துக்கிறோம் நாங்க.
ம் ம் ம்
ஆனா அவங்க போகும் பொழுது செட்டி கப்பலுக்கு செந்தூரன் துணைட்டு போயிருவாங்களாம்.
ஓ
அப்ப வீட்டை கட்டி காத்தவர்கள் பொறுப்போடு பெண்கள் தானுங்கய்யா.
ஓ
இந்த இடத்துல வந்துட்டு ஐயா சொல்லலாங்களா, ஆட்சிக சிக்கனமா கட்டு செட்டா இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயர்வு கிடைச்சிருக்குங்களா? ஒத்த கத்திரிக்காய் இருந்தா போதும், அதுல குழம்பு வச்சுட்டு இருக்கிற வத்தல் வடகத்தை வச்சு சமாளிச்சுட்டு கோயிலுக்கு நான் வாரி வழங்கி ஆண்களுக்கு எடுத்து கொடுத்து திருப்பணியா செய்யுங்க, குடமுழுக்கா செய்யுங்க, திருவாச்சியா வாங்கி வைங்க, அன்னதானமா செய்யுங்க, திருமணமா செய்யுங்கன்னு தன்னுடைய கணவன் சபையிலே பெருமைப்பட தலை நிமிர்ந்து நிற்பதை பார்த்து ரசிப்பவர்கள்ங்க பெண்கள்.
ஒத்த கத்திரிக்காய் இல்லை.
ஒத்த கத்திரிக்கால.
சரி, ஆ
என்னுடைய தோழி வீட்டு திருமணம், அவங்க நகரத்தார் இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்க காரைக்குடி பக்கத்துல. அப்ப அவங்க அம்மா பாக்குறேன், கல்யாணத்துல வந்து நிறைய பொருள் வந்து மிச்சமாயிடுச்சு, நிறைய வாங்கிட்டாங்க அவங்க, மிச்சமாயிடுச்சு. ஆனா அந்த அம்மா வந்து கல்யாண பிஸின்லாம் யோசிக்கவே இல்லைங்க. அடுத்து கல்யாண வீடு வருவாங்க பாருங்க, கல்யாண வீட்டுக்காரங்க, அவங்க கிட்ட வேணுங்கிற பொருள் எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு உடனே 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 அந்த பொருள் வீணாகிறதும் இல்ல, அதுக்கான பணத்தை அவங்களும் கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு அவசரமான சூழலில் கூட செட்டிநாட்டு பெண்கள் புத்திசாலித்தனமாக யோசித்து குடும்ப நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஐயாக்கு நான் சொல்லி தெரியணுங்களா?
ஆமாம் வேண்டாம்.
எல்லாம் தெரியும். ஆனா எங்க
ஏன்னா இவர் அந்த அந்த வீட்டு மாடியிலே இருந்திருக்காரு.
இருந்துகிட்டு இப்படி பேசலாங்களா?
ஆ.
அது எத்தனை வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் இருந்துட்டு பெண்களுக்கு வந்து பொறுப்புணர்வு குறைவு.